நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இதான் எங்கள் ஊரில் இருக்கிற மாதா கெபி. இது வந்து திரு இருதயம் மேல்நிலை பள்ளிக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள். என்னடா மாதா கெபின்னு சொன்னேன், மாதாவை காணோன்னு கேட்டிங்கன்னா கீழே இருக்குது பாருங்கள். இது வந்து முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம அதை வீடியோ எடுத்து போடல. இப்போ தான் நம்ம பார்த்திங்கன்னா அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஸோ யாரெல்லாம் இங்கே வந்திருக்கீங்கிறங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. பார்த்தீங்களா, இங்கே சில இதெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இந்த கெபியில் நைட் டைம் நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. நைட் டைம் இங்கே வந்து ஜெபமாலை நடக்கும் நண்பர்களே. மாதாவை சூம் பண்ணி காட்டுறேன் பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து புதுசாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க மாதாவுக்கு மட்டும். நல்லா கோல்டன் லைட்டிங்கில் இருக்குது. ஸோ பை காய்ஸ். இன்னும் யாரெல்லாம் நம்ம சேனலை மறக்காமல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா. நம்ம சேனல் இன்னும் கொஞ்சம் முன்னேற உங்களால் தான் வைக்க முடியும். நானும் என்னால் முடிஞ்ச வீடியோஸ் போடுறேன். ஸோ பாய் காய்ஸ், பாய்.